மீனம், மேஷத்திலிருந்து மீனம். எனவே கடைசி ராசிக்காரர்களாக இருக்கக்கூடியவர்கள் மே மீனம். ஜென்மத்தில் சனி. ஆனால் உங்கள் வீட்டுக்கு தான் சனி வந்திருக்கிறார். அதை ஞாபகத்தில் வச்சு உடற்பயிற்சி தான். ஜென்ம சனி என்ன பண்ணும்? முதுகு, வயிறு, அசிடிட்டி, ஹார்ட்டில் ஏற்கனவே பிரச்சனை இருந்தால் கவனம். குருவானவர் மூன்றிலிருந்து நாலு. உங்கள் ராசிநாதன் தான் குரு, உங்களுக்கு அதிபதியும் குரு தான். நாலில் போய் எட்டாம் இடத்தை பார்க்குறார். அப்போ தூக்கம்லாம் நிம்மதியாக வரும், மரண பயம் போயிடும். ஐயோ ஜென்ம சனின்னு வருத்தப்பட்ட இந்த விஷயம் அட சமாளிச்சுக்கலாம் பாப்பா, எல்லாருக்கும் எவ்வளோ சனி பார்த்துட்டோம். அறுபது வயதை கடந்தவர்கள் கண்டிப்பாக மூணாவது சுத்து சனிக்குள் வருவார்கள். சனி சனின்னு ரொம்ப பயப்படக்கூடாது. சனிக்கு உடற்பயிற்சி தான், அனுமன் சாலிசா தான், நரசிம்மர் கவசம் தான். பிடிச்சிக்கினீங்கன்னா சனி வராது, ஆசீர்வாதம் பண்ணும். சனியை போல் கொடுப்பவரும் இல்லை கெடுப்பவரும் இல்லைன்னு தான் இருக்குது. கெடுப்பவரை மட்டும் ஏன் பார்த்துக்கிறேன், அவர் கொடுப்பார் நம்பு.